இரத்த கலரில் மாறிய நீரோடை, இதனால் தான் நிறம் மாறியதாக அதிர்ச்சி தகவல். அர்ஜென்டினாவில் உள்ள முக்கிய நகரின் பிரதான பகுதியில் ஓடும் ஒரு நீரோடை திடீரென சிவப்பு கலருக்கு மாறியிருக்கிறது. காலை மக்கள் எழுந்து பார்க்கும் பொழுது நீரோடை ஏதோ ரத்த கண்ணீர் வடிப்பது போன்று முழுக்க முழுக்க சிவப்பு நிறத்தில் ரத்தம் பாய்ந்து செல்கிறது. இது தொடர்பான போட்டோக்கள் இணையத்தில் ட்ரெண்டாகி வருகிறது. அர்ஜென்டினாவில் முக்கியமான நீரோடை அங்குள்ள பியூனஸ் அயர்ஸின் புறநகரில் உள்ள மக்கள் அதிகம் வசிக்கும் பகுதியில் சரண்டி என்ற ஓடை ஓடுகிறது. இதுதான் தற்பொழுது சிவப்பு கலரில் மாறியிருக்கிறது. ரியோ டி லா பிளாட்டாவின் துணை நதியான இது பல கிலோமீட்டர் பயணித்து கடைசியில் ஆற்றில் கலக்கும். அது செல்லும் பகுதியில் ஏராளமான தோல் பதனிடும் தொழிற்சாலைகள் காணப்படுகின்றன. அங்கிருந்து வெளியேறும் கழிவுகள் இந்த ஓடையில் கலக்கிறது. இதுவே ஆற்றின் நிறம் மாறும் அளவுக்கு நிலைமை மோசமாக காரணமாக இருக்கிறது. அதே நேரம் சரண்டி நீரோடை தனது இயல்பை விட்டு இது போன்று வினோதமான வண்ணங்களில் மாறுவது இது முதன்முறை இல்லை. ஏற்கனவே கடந்த காலங்களில் பல முறை இது போல வித்தியாசமான கலர்களில் அது மாறியிருக்கிறது. சில சமயங்களில் அது எண்ணெய் போலவும் சில நேரம் சாம்பல் அல்லது ஊதா நிறத்தில் கூட மாறியிருக்கிறது. அப்போதே சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் இது தொடர்பாக தொடர்ந்து அச்சம் தெரிவித்து வந்தனர். இந்த சூழலில்தான் நீரோடை மொத்தமாக சிவப்பு வண்ணத்தில் மாறியிருக்கிறது. பார்க்கவே இரத்த கலரில் இருக்கும் இந்த ஓடையை பார்த்து அந்த பகுதி மக்கள் மிரண்டு போய் உள்ளனர். தற்போதுதான் இது உண்மையில் எந்த அளவுக்கு பேராபத்தை விளைவிக்கும் என்று உணர்ந்துள்ளனர்.